ஏ ஏ ஏ கருமம் நோ சேதுனா, நீ தயவு செஞ்சு போயிடுறா. நம்மளும் 2 சீசனா தொண்டை தண்ணி வத்தா கத்துறோம், உனக்கு ஹோஸ்டிங் வரல அப்படின்னு சொல்லிட்டு உளறாப்ல கடந்து, அதாவது ஒரு கான்வர்சேஷனை முடிச்சு வைக்க கூட தெரியல. அந்த இடத்துல திவ்யா மேல தப்பே கிடையாது, சாண்ட்ரா மேலதான் தப்பு இருக்கு. அதை வந்து முடிக்காம அப்படியே கடந்து போறாரு. ட்ரிம்மர் விஷயம், சை கருமண்டா, இதெல்லாம் ஒரு டாபிக்காடா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே வந்து காரி துப்புற மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள எவ்வளோ கேட்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கேட்க மாட்டாரு. எபிசோடு கர்மமா இது அப்படின்ற லெவலுக்கு நம்மளுக்கே காரி துப்புற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, my dear கம்மு பாய், அவரை மட்டும் எங்க கொஞ்சிட்டு போறீங்க, ஏங்க இடுப்புல வச்சுக்கிட்டு தாலாட்டு பாடுங்கள, தொட்டில போட்டு ஆட்டுங்களேன் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. உண்மையாவே சொல்றேன், ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு. வர வர எபிசோட் பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது நம்மளுக்கு. வந்து கர்மம் எதுக்குடா அதெல்லாம் ரிவ்யூ பண்ணும் அப்படின்ற லெவல்ல இருக்கு. ரொம்பவே கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து காரி துப்புற மாதிரி தான் இருந்திருக்கு. ஏன்னா கானா வினோத்தை எதுக்கு தேவையில்லாம நீங்க டார்கெட் பண்றீங்க? திடீர்னு திவ்யாவை போட்டு அடிக்கிறாரு, திடீர்னு சாண்ட்ரா அன்னைக்கு தான் நீ மெயின் டார்கெட்னா சாண்ட்ரா தான் பிரச்சனை பண்ணாங்க. வீட்டுக்குள்ள எவ்வளோ நடக்குது அதெல்லாம் கேட்கலாம், அதை விட்டுட்டு எது ஏதோ கேட்டு குழப்பி அப்படி போட்டு ஒரு மிக்சியில போட்டு கண்ட கர்மத்தையும் போட்டு அடிச்சு விட்ட மாதிரி இருக்கு. சரி, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள், அதாவது இந்த வாரம் நைட்டு எதுக்கு நாய் குலைச்சிச்சு அதை பத்தி என்ன நம்மளுக்கு இதே இல்லை, தெரியாம இது குலைச்சிச்சுன்னு கூட சொல்லலாம். அதுவும் ஒரு அட்ரஸ் பண்ணவே இல்லை, அந்த சைடே போல. அவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்க நல்ல ஒரு குட் கண்டஸ்டன்ட் மாதிரி அவங்கள வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு பார்வதி அண்ட் கமருதீனை வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஆனா கமருதீன் தெளிவா இருக்க பாய் நீனு, அதாவது என் கேமை ஸ்பாயில் பண்றான், அப்பப்போ ஸ்பாயில் பண்றான் எனக்கே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரை சாக்கில் போட்டு விடுறாப்ல. இல்ல ஏமாளி ஆகிறது என்னமோ பாத்தீங்கன்னா பார்வதி தான். ஒண்ணுமே கிடையாது. இது வெளியில வந்து பார்த்துட்டு ஆதிரையை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, பசங்க நீங்க இந்த மாதிரி வந்து ட்ரிம்மர் இது பண்றீங்க பாத்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க ட்ரிம்மர் வச்சு பண்றாங்க. பண்ணும்போது அங்கதான் பிளாக் பாயிண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க. சொல்லும் போது கானா வினோத் வந்து ரொம்ப ஸ்லோவா தான் பேசுவார், ரொம்ப பொறுமையாக தான், ஒரு ஹார்ஷா எப்போதும் ஒரு மாதிரி பேசுவார்ல அந்த மாதிரி கூட அவர் பேசவே இல்லை, ஹார்ஷா கூட பேசல. அம்மா எங்களெல்லாம் சொன்னீங்களா, நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியேம்மா, என்னம்மா இது அப்படின்ற டோன்ல போயிட்டு இருந்தாங்க. கனி இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. இந்த ஆதிரை தான் தபதுப தபதுபன்னு கட்டுது, அப்படிதான் பண்ணுவேன், தலையில தான் தக்காளி சட்னியோ இல்லை ஏதோ புதினா சட்னியோ ஏதாவது தலையில ஏதாவது தடவிட்டு உட்காந்துருக்கு பாத்தீங்கன்னா அதுதான் லப லப லபன்னு இதுதான் கத்துச்சு. அது ஒரு பெரிய கயாசாங்க ஆகுது. இது குத்தி காட்டுற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கனி ஒரு வார்த்தையை விடுறாங்க. இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சின்ன முடினாலும் முடிதான், பெரிய முடினாலும் முடிதான், என்னதான் இருந்தாலும் வீட்டுக்குள்ள இதாகும், பெரிய இதுதான் ஆகும். அப்படி இருக்கும்போது அது ஒரு பிரச்சனை ஆக்கன்னு ஒரு பிரச்சனையே கிடையாது. இது கத்துனது பிரச்சனை கிடையாது, இவருமே சொல்லியிருக்க வேணாம், அது ஒரு அட்ரஸ் பண்ண தேவையே இல்லை.
அதை கொண்டுகிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சாண்ட்ரா போட்டு ஐயோ அந்த கருமத்தை வேற நம்ம என்னத்தை சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து திவ்யா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதா வந்து சாண்ட்ரா பொய் தான் சொன்னாங்க. அது விக்ரமும் சொல்லிட்டாரு. அந்த இடத்துல இவர் எப்படி கட் பண்ணிருக்கோம், உளறாரு. அதாவதுமா அந்த இதை புரியும், அம்மா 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 அப்படின்னு போட்டு உளறாரு. உளறதுனால தெரியுது. இந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்கணும், சாண்ட்ரா நீங்க சொல்ல, அவங்க சொல்லவே இல்லை, நீங்க சொல்லன்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு வேணா படம் போட்டு காட்டணுமா, எதுக்கு இப்ப புழுவுறீங்க, சாண்ட்ரா திவ்யா சொல்லாத பச்சையா போய் சொல்றீங்க, நடிக்கிறீங்க. சொன்னா அந்த அம்மா என்ன சொல்லும், இல்ல பிரஜன் போன சொல்லி ஒரு மாதிரி போனா வெளியில போ, வாக் அவுட் பண்ணிட்டு போ, எதுக்கு மத்தவங்க கேம் வந்து ஸ்பாயில் பண்ற அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று போட்டிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அவர் எதுவுமே பண்ணவே இல்லை, அதை கடந்து போய் கொண்டிருக்கிறார். அடுத்ததா வந்து வேற ஏதோ இன்னைக்கு இதை முடிக்கணுமேன்றதுக்காண்டி யாரோட கேம் வந்து யார் ஓவர் டாக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுல வேற அந்த விக்ரம் வேற உலகமகா நடிப்பு பா தாங்க முடியல. எனக்கு மட்டும் அவர் நடிக்கிறதெல்லாம் ஃபேக்கா இருக்கான்னு தெரியுது, இல்ல உண்மையிலே அவர் அப்படிதானான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நான் வந்து போய் எப்படி சுபிக்ஷா அப்படின்னு போட்டு இதை போடுறேன். சுபிக்ஷாவை பொறுத்தளவு அவங்க எப்படி கேம் ஆடணும் எப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதுவும் தெரில. அவங்க ஒரு யூடியூபர் தான் இருந்தாலுமே இவரை மாதிரி ஒரு டீம் வச்சு அந்த அளவு பண்ணக்கூடிய ஆள் வந்து சுபிக்ஷா கிடையாது. இவர் வந்து அதுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரியே தூபத்தை போட்டு விட்டுறது. அரோரம் உன்னையோட உன்னை ஓவர் டாக் பண்றான். இவர்கிட்ட இருந்தா அந்த கேள்வியே எடுத்தது. பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கே விக்ரம் தான் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு, அது நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு. பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்து அவர் ஒண்ணு போடுறாரு, இவர் தான் தூபத்தை போட்டு அந்த பொண்ணை அழுவ வச்சு அதுக்கு இழுக்கிற நிலைமை ஆக்குனதே விக்ரம் தான். அப்படி பண்ணி விட்டு கடைசியில ஒரு நடிப்பை போட்டு விட்டு போயிட்டாப்ல. இன்னைக்கு லிட்டரலி பார்க்கும்போது அந்த இவங்க கமருதீன் அந்த பார்வதி விஷயம் என்னன்னே தெரில, இல்லை வந்து தூபத்தை போட்டு விட்டு ஒரு வாட்டி இன்னைக்கு வாட்டி கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்தளவு இந்த ஷோக்கு வந்து விஜய் சேதுபதி தரமான ஹோஸ்டா வந்து என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. டபுள் எவிக்ஷன் வந்து நடக்க இருக்கு நாளைக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையும் எஃப்ஜே வந்து எவிக்ட் ஆகிறாங்க, சோடியா வெளில போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன சம்பவம் நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.